ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யம் ஒன்று ஏற்பட்டு Makkah வில் இருந்து ஹிஜ்ரத் சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் அங்கே ஒரு சமூகமாக கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது அவர்கள் வளர்ந்து ஒரு சாம்ராஜ்யமாக அவர்கள் உருவெடுத்திருக்கிறார்கள். ஒரு சாம்ராஜ்யம் இருக்கின்ற போது அங்கு பல்வேறுபட்ட வழிகாட்டல்கள் தேவை. நீதித்துறை, சமூகத்தோடு எப்படி நாங்கள் வாழ வேண்டும் என்ற அந்த வழிகாட்டல், ஏற்படக்கூடிய சிக்கல்கள், பிரச்சினைகள், சவால்களுக்கு எப்படி முகம் கொடுத்தல் என்ற அந்த விவகாரங்கள் எல்லாம் ஒரு சாம்ராஜ்யத்தை பொறுத்தவரையில் அது முக்கியமான தேவையாக கருதப்படுகிறது. அந்த விஷயத்தையும் இந்த சூரத்துல் பக்கரா மிக தெளிவாகவே பேசியிருக்கிறது. சட்டத்திட்டங்களை பற்றி பேசியிருக்கிறது என்று நாங்கள் பார்த்தோம். உண்மையில் அல்லாஹு தாலா தொழுகையை பற்றி பேசுகின்ற போது ஆகீமு சலா, நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்று தான் சொல்வான். ஆனால் இந்த சூரா அல் பக்கராவில் நோன்பை பற்றி அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு அந்த நோன்புடைய அதிகமான சட்டத்திட்டங்களையும் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் சொல்லியிருக்கிறான், தெளிவாக சொல்லியிருக்கிறான். உதாரணமாக சூசகமாக தொழுகையை நிறைவேற்றுங்கள் என்று சொன்னதைப் போல நீங்கள் நோன்பை நிறைவேற்றுங்கள் என்று மாத்திரம் சொல்லாமல் அந்த நோன்புடைய காலம் எப்பொழுது ஆரம்பமாகிறது, அதனுடைய சஹருடைய நேரம் என்ன, நோன்பாளிகள் அவர்களுடைய குடும்ப உறவுகளோடு எப்படி நோன்போடு நடந்து கொள்ள வேண்டும் போன்ற பல சட்டத்திட்டங்களை அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் பேசியிருக்கிறார். ஹஜ்ஜுடைய உம்ராவுடைய இந்த சட்டங்கள் இந்த அத்தியாயத்தில் பேசப்பட்டிருக்கிறது. அதே போன்று விசேடமாக Madinah வை பொறுத்தவரையில் அது ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யமாக உருவாக்கப்பட்ட பிறகு பல திரை பல திசைகளிலிருந்தும் அவர்களுக்கு எதிரலைகள் வந்து கொண்டிருந்தன. Makkah வில் தான் வாழவிடவில்லை, Makkah வில் தான் நிரந்தரமாக அவர்களால் அவர்களால் நடமாட உரிமை கொண்டவர்களாக இருக்க அவர்கள் அனுமதிக்கப்படவில்லை. சொல்லனா துயரங்களுக்கு அவர்கள் ஆளாக்கப்பட்டார்கள். எனவே தான் அவர்கள் ஹபஷாவுக்கு ஹிஜ்ரத் போனார்கள், தாயிஃபுக்கு போய் பார்த்தார்கள். இப்படியெல்லாம் செய்து இறுதியாக Madinah வுக்கு வந்து ஒரு நிம்மதியாக ஒரு ஒரு சமூக அமைப்போடு கட்டுக்கோப்போடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களையும் நிம்மதியாக வாழவிடவில்லை. எனவே அவர்களுக்கு அல்லாஹு தாலா அப்பொழுதுதான் ஜிஹாதுடைய அந்த அனுமதியை வழங்குகிறார்.
ஜிஹாத் என்பதும் கண்மூடித்தனமாக தாக்குதல் அல்லது அழித்தல் அல்லது ஏனையவர்களுக்கு தொல்லை கொடுத்தல் என்பது அல்ல. ஜிஹாத் என்பது தற்கா தற்பாதுகாப்பு. அதற்கான ஒரு அனுமதி அல்லாஹு தாலா அந்த சூரத்துல் பக்கராவிலே தான் கொடுக்கிறான். Makkah வில் கொடுக்கப்படவில்லை. Madinah விலும் நீண்ட காலத்துக்கு பிறகுதான் இந்த அனுமதி கொடுக்கப்படுகிறது. அதுக்கும் சில ஆதாபுகள் இருக்கின்றன, சில நெறிமுறைகள் இருக்கின்றன, யுத்த தர்மங்கள் இருக்கின்றன. அதற்கான காரணிகள், அடிப்படை காரணிகள் ஆராயப்பட வேண்டும். இயலாத கட்டத்தில் தான் நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக ஜிஹாத் என்ற அந்த போரில் ஈடுபட வேண்டும். அதுவும் ஒரு தலைமைத்துவத்தின் கீழ் நெறிப்படுத்தப்பட்ட முழுமையான வழிகாட்டல் கொடுக்கப்பட்ட அந்த அடிப்படையில் தான் செய்ய வேண்டும் என்ற ஜிஹாதுடைய விஷயங்களையும் அல்லாஹு தாலா இந்த அத்தியாயத்தில் சொல்லுகிறார்.